Hello friends, நாம் இன்னைக்கு IAS தேர்வில் கேட்கப்பட்ட கேள்விகளும் அதற்கான பதில்களையும் பார்க்கலாம் வாங்க. எந்த நாட்டில் மொபைல் ஃபோன் உபயோகப்படுத்துபவர்கள் அதிகமாக உள்ளனர்? பதில் சைனா. இன்று வாஷிங்டனுக்கு தந்தி அனுப்புவது ஏன் சாத்தியமில்லை? உங்க நேரம் இப்போ ஸ்டார்ட் ஆகுது. ஏனெனில் அவர் இறந்துவிட்டார். கீழே பலமுறை விழுந்தாலும் எது காயமடைவது இல்லை? பதில் மழை. எந்த ஆங்கில வார்த்தையை பின்னோக்கி பார்த்தாலும் தலைகீழாக பார்த்தாலும் ஒரே மாதிரியாகவே தெரியும்? ஸ்விம்ஸ். துடைக்கும் பொழுது ஈரமாவது எது? பதில் துண்டு. டைனோசார்கள் எப்போது அழிந்தன? பதில் 66 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாகவே. எந்த விலங்குக்கு மூளை மற்றும் இதயம் இல்லை? பதில் ஜெல்லிஃபிஷ், காரல். உங்களுக்கு சொந்தமான ஒன்றை மற்றவர்கள் அதிகம் பயன்படுத்துவார்கள், அது என்ன? பதில் உங்கள் பெயர். உங்களுடைய ஒரு கையில் 4 ஆப்பிளும் 3 ஆரஞ்சும், அடுத்த கையில் 5 ஆப்பிளும் 4 ஆரஞ்சும் இருந்தால் உங்களிடம் என்ன இருக்கும்?
பதில், பெரிய கைகள் இருக்கும். எது முதலில் வந்தது, கோழியா அல்லது முட்டையா? உங்க நேரம் இப்போ ஸ்டார்ட் ஆகுது. முட்டைகள் கோழிகளிலிருந்தும் கோழிகள் முட்டைகளிலிருந்தும் வருகின்றன. இதுதான் இந்த புதிரின் அடிப்படை. ஆனால் முட்டைகள் என்பது வெறும் பெண் பாலியல் செல்கள். அது 1 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு உருவாகியுள்ளன. அதே சமயம் கோழிகள் வெறும் 10,000 ஆண்டுகளாகவே உள்ளன. எனவே முட்டைதான் முதலில் வந்தது. எத்தனை கேள்விக்கு பதில் கண்டுபிடிக்க முடிஞ்சதுன்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.